Welcome back to my channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய தம்பி, என்னோடய எடிட்டர்னு சொல்லலாம், என்னோடய உயிர் தோழன்னு சொல்லலாம், எல்லாத்துக்கும் மிஞ்சிய ஒருத்தன். அவனுக்கு வந்து இந்த ஒரு பண்டல் எடுத்து கொடுக்க போகிறேன். ஸோ ரொம்ப நாளாக அவனுக்கு எடுத்து கொடுக்கணும், செய்யணும் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ இது கொஞ்சம் ஏதாவது லக்கில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு கூட நான் இன்னும் எடுக்கலை. ஸோ இவனுக்கு எடுத்து கொடுப்போம், எப்போ பார்த்தாலும் ஒரே ட்ரெஸ்ஸாக போட்டு சுற்றிட்டு இருக்கான். ஸோ எடுத்து கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டைமண்ட் டாப் அப் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே இதை கொடுத்துட்டானா எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ கேட்குறான்? நூற்றி நூற்றி இருபது யூனிவர்சல் டோக்கன் கேட்குறான். ஸோ நமக்கு வந்து இந்த பண்டல் மட்டும் போதும், அதை மட்டும் எப்படியா ஸ்பின் பண்ணி எடுத்து கொடுத்துருவோம். ஸோ வளவலன்னு பேசாமல் டக்குன்னு ஸ்பின் பண்ணி டக்குன்னு போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு தொண்ணூறு என்ன கொடுக்குறான் பார்ப்போம். ஆமாம், ஒன்னே தான் கொடுக்குறான் செத்தா பையன். ரைட்டு, அடுத்து ஒரு தொண்ணூறு. ரைட்டு, கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு. இருபது கொடுத்துட்டு ஒரு தொண்ணூறு கொடுப்பான். ஆட, காருக்கு போச்சு, அப்புறம் அங்கே போயிடுச்சு இல்லையா? ஓகே ரைட்டு, அடுத்த ஒன்று தொண்ணூறு. ஏ பத்து போடு, வேற மாதிரி. ஏய் ஏய் சூப்பரு. என்னங்க ஸ்பின் பண்ணிட்டே இருக்கேன், டோக்கன் ஆட ஆக மாட்டேது, ஜீரோலே காட்டுது. கடவுளே, என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
எப்பா லாகட் கொடுத்து திரும்பி லாகின் பண்ணக்கப்புறம் வந்துருச்சுப்பா. என்ன கடவுளே இதுப்பா, வர வர பக்கு மோசம், ரொம்ப மோசமாக இருக்கியா கடவுளே ஆண்டவா, என்னத்தை போய் சொல்லுவேன் நான். சரி ரைட்டு, ஓகே, டக்குன்னு சுற்றுவான். அடுத்து ஒரு தொண்ணூறு டைமண்டு நமக சுவாக. ஓகே, நூறாயிருச்சு. இன்னொரு இருபது தான் தேவைப்படுது. ஸோ இன்னொரு தொண்ணூறு, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பண்டில் கொடுங்கடா. கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. அதுவும் கொய்யால.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சரி ரைட்டு, பண்டல் கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு நண்பர்களே. அருமை. நூற்றி பதினஞ்சு, இன்னொரு அஞ்சு தான் தேவைப்படுது. ஓகே, அந்த இருபதுல ஒரு அஞ்சு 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 அஞ்சு. ஆடா கடவுளே, ஆயிரத்தை மிச்சமாக வச்சிடலான்னு பார்த்தேன். சரி ரைட்டு, ஓகே, இன்னொரு இருபது கொடுப்போம். இன்னும் மூணு தேவைப்படுதே, கொடுப்பாங்களா மூணு? செத்த பயலுலா, கொடுக்க மாட்டான் எவ்வளோ இருக்கே. ஆட நாய்ப்பை நாய்ப்பை கர்ணா. சரி சரி ஓகே, எனிவேஸ் நம்ம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். ஸோ இது ஏன் நான் எடுத்து கொடுக்குறேன்னா, அவனுக்கு ரொம்ப நாளாக நான் செய்யணும் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு கம்மியான பட்ஜெட்டு. ஸோ ஏன்னா வந்து எனக்காண்டி எஃபெக்ட் போட்டு எல்லாமே பண்ணுறான். ஸோ அதுக்காண்டி நண்பர்களே யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே கிவ்அவே கொடுக்குற நாள் கண்டிப்பாக வரும். கூடிய விரைவில் லைவ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ நான் கிவ்அவே கண்டிப்பாக கொடுப்பேன், ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா, ஓகேங்களா? இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன். அருமை, ஓ பரபு.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.